ஒடுக்கப்பட்ட தமிழகத்தில் ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற பறையர் சமூகமும் வன்னியர் சமூகமும் நேரடியாக அங்கே பாதிக்கப்படும். இன்னமும் அங்கே உட்காந்துன்னு சாதி இல்லை ஒன்றும் இல்லைடா, எங்கள் நிலம் எங்கள் உரிமையில நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்டா அப்படின்னு அண்ணன் தம்பி தான் உட்காந்துருக்காங்க. இப்போ விஜய் அவர்கள் போன பிறகு 910 910 910ன்னு இந்திய அளவில் அது பேசப்படுகிற செய்தியாக மாறிச்சு. அதை மாதிரி vengaivayal மீது ஒரு அட்டென்ஷன் வரும். போட்டவனே தெரியும்யா, நீ ஓட்டுக்காக இந்த பக்கம் 25 வீடு 100 ஓட்டு, அந்த பக்கம் ஆயிரக்கணக்கான ஓட்டு, ஓட்டுக்காக இவ்வளவு நாள் கடந்து விட்ட பிறகு இதை சொன்னீங்கன்னா அந்த மக்கள் எதிர்ப்பாயிடுவார். 3 FIR போடப்பட்ட மண்ணில் 3 FIR போடப்பட்ட, அது SSC atrocity போடப்பட்ட ஊரில் உட்காந்துங்கன்னு சட்டத்துறை அமைச்சர் பேசுறாரு. எல்லாரும் வந்து மாட்டுக்கோமியம் குடிங்கன்னு சொன்னாங்களா?
இல்ல, அதுல வந்து நிவாரணம் இருக்கு, அதுல ஒரு மருத்துவ நிவாரணம் இருக்குன்னு சொல்றது அது நிரூபிக்கப்பட்டது இல்லைங்கிறத உங்களுடைய பார்வை.
ஒரு கண்டென்ட் இருங்க, இது சொல்கிறேன் சார், இருங்க சார், சரி இருக்கட்டும் சார். எல்லாமே டாக்டர் தானே, நீங்கள் எது சொன்னாலும் நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க. முதல்ல வந்து முட்டி முட்டி நின்று, அதுவும் IIT இல்லை, மூதேவி பிரச்சனை இது, தூங்கி தூங்கி வெட்டிடுறாங்க குழந்தை அப்படின்னு அடிப்பாங்க. அதெல்லாம் ஒரு நம்பிக்கை, அதில் ஒரு சயின்ஸ் இருக்குத்தானே செய்யும். இப்போ ஒரு கிருமி
நம்பிக்கைன்னு சொல்றது வேற என்ன, சயின்ஸ்ன்னு சொல்றது வேற.
சயின்ஸ் சார், சயின்ஸ் தான் சார் அது. அந்த காலத்தில் அது நம்பிக்கையாக உணரப்பட்டது.
நம்பிக்கையாக இருக்குது. சயின்ஸை சொன்னா நீங்க நம்ம அதுக்கான சான்றுகள், அதுக்கான ஆய்வுகளை நம்ம சொல்லணும்.
சரி, இப்போ நாட்டில் எல்லா பிரச்சனையும் விட்டு கோமியம் தான் உங்களுக்கு பிரச்சனை.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் airport moorthy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் அடுத்து வேங்கை வயலுக்கு செல்வதாக ஒரு அறிவிப்பு வருது. vengaivayal விஷயம் தொடர்ந்து இப்போ 2 வருஷத்துக்கு மேலாக ஆயிடுச்சு, கரெக்டாக 3வது வருஷம் வந்துருச்சு. இன்னமும் அந்த வழக்கு, இன்னும் அந்த விஷயம் வந்து கண்டறியப்படாதும், தமிழக வெற்றி கழக தலைவர் அங்கே போவதாக வரக்கூடிய செய்திகளும் இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
மக்கள் வந்து அது ஒரு நீண்ட போகிற நம்ம பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். அது ஆரம்பத்திலேருந்து என்ன நடந்தது போச்சு வந்ததுன்னு.
ம்
மக்கள் வந்து எல்லார் மீதும் நம்பிக்கையை இழந்து விட்டார்கள்.
ம்
அதோட பிரதிபலிப்பு தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் புறக்கணிச்சது.
ம் ம்
வெக்கப்படணுமா வேணாவா? அரசாங்கம் வெக்கப்படுகிறோ இல்லையோ, இந்த மக்களுக்காக இயக்கம் நடத்துகிற திருமாவளவன்லேருந்து எங்கள் அண்ணன் ஜெகன்லேருந்து நான்லேருந்து பல பேர் வெட்கி தலை குனிய வேண்டும். எங்கள் முகத்தில் நாங்களே காரியை துப்பிக்கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த மக்கள் யார் மீதும் நம்பிக்கை இல்லாமல் இந்த ஜனநாயகமே தேவையில்லையா, இது இதுக்கு சமம் அப்படின்னு தேர்தல் புறக்கணிப்பு பண்ணான். அப்பயாவது அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கணும். என்ன கேட்டான்? ஒரு கிரைம் நடந்திருக்கு, சட்டப்பூர்வமாக ஒரு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு தானே கேட்குறான். அந்த நடவடிக்கை இவங்களுக்கு தெரியும்.
சார் உண்மையிலே அது வந்து கண்டுபிடிக்க முடியாத கிரைம்னா கூட நம்ம சிரமந்தாயா அப்படின்னு நம்ம நினைக்கலாம் சார். இப்போ நீங்கள் ஒரு பிரபல வழக்கறிஞரின் மகன் கொலையில் கூட நம்ம ஸ்டேட் போலீஸ் விசாரித்து, சிபிசிஐடி விசாரித்து, சிபிஐ விசாரிச்சது, அந்த மாதிரி கூட இது இல்லை சார்.
ம்.
இது வந்து நாங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு. போட்டவனே உனக்கு தெரியும்பா, போட்டவனே தெரியும்யா, நீ ஓட்டுக்காக இந்த பக்கம் 25 வீடு 100 ஓட்டு, அந்த பக்கம் ஆயிரக்கணக்கான ஓட்டு, ஓட்டுக்காக இவ்வளவு நாள் கடந்து விட்ட பிறகு இதை சொன்னீங்கன்னா அந்த மக்கள் எதிர்ப்பாயிடுவா, நீ மறைச்சி நிற்கிறேன்ற நான்.
ம்.
இந்த நிலையில் இப்போ யாருமே அதை கண்டுக்கிறது இல்லை. இப்போ பரந்தூரில் 910 நாளுங்கிற ஒரு நம்பர் இப்போ அடிப்படுதில்ல, யாராவது இது பேசினானுங்களா இதுக்கு முன்னாடி?
ம்.
ஐயோ 900 நாளியா, 902 அன்றைக்கி, 903 எவனாவது பேசினானா சார்? இவனுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் நாகரிகமாக வார்த்தையை டெலிவரி பண்ணணும்னு நினைக்கிறோம். இவனுங்க பண்ணுற அந்த அட்டகாசத்தில் மரியாதை இவனுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி நமக்கு நினைக்க தோணுது. அதால் தான் அவங்க வான்னு வருது.
ம்.
ஒரு 900 நாட்களாக ஒரு மக்கள் போராடுகிறார். விவசாயிகளுக்காக இயக்கம் எடுத்து, விவசாயத்துக்காக பல விவசாய கூலிகளுக்காக பல அர்ப்பணிப்புகளை செய்து இயக்கத்தை நடத்திய கம்யூனிஸ்டுக்காரன் கண்டுக்கலையா? ஒடுக்கப்பட்ட பெரும்பான்மையாக தமிழகத்தில் ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற பறையர் சமூகமும் வன்னியர் சமூகமும் நேரடியாக அங்கே பாதிக்கப்படுது. அந்த ரெண்டு பெரும் சமூகம் தான் இன்னமும் அங்கே உட்காந்துங்கன்னு சாதி இல்லை ஒன்றும் இல்லைடா, டேய் எங்கள் நிலம் எங்கள் உரிமையில நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்டா அப்படின்னு அண்ணன் தம்பியாக உட்காந்துங்கிறாங்கல்ல. அதுக்கு ஒரு தீர்வு நோக்கி அதை கொண்டு போகல சார். அரசாங்கம் நினைத்தால் நிலத்தை எடுத்துக்கும், அதான் சட்டம். அட் எனி காஸ்ட் நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஆனால் நிலத்தின் உரிமையாளரை வந்து சமாதானப்படுத்தணும், அவனை வந்து திருப்திப்படுத்தணும்னு சட்டத்தில் இடம் இருக்குது, அவனை கன்வின்ஸ் பண்ணணும்னு இருக்குது. 3 இடங்கள் தேர்வு செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
ம்.
அதில் ஒன்று தான் அது. ஏன் அது அப்படிங்கிற இப்போ கேள்வியும் வந்திருக்குன்னு வச்சுங்க. அப்போது இதை தொடர்ந்து நீங்கள் கண்டுக்காமே இருக்கிறீங்களே. இப்போ விஜய் அவர்கள் போன பிறகு 910 910 910ன்னு இந்திய அளவில் அது பேசப்படுகிற செய்தியாக மாறிச்சு. அதை மாதிரி வேங்கைவயலுக்கு அவர் போகணும்னு நான் ஆரம்பத்திலே சொல்லினுக்கிறேன்.
ம்.
அப்படி போனால் அதன் மீது ஒரு அட்டென்ஷன் வரும்.
ம்.
அது ஒரு ஒரு அந்த எல்லார் மீதும் நம்பிக்கை எழுந்துவிட்ட மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். பரந்தூருக்கு போனவுடனே விமான நிலைய அந்த பணிகளை வந்து விஜய் தடுத்து நிறுத்திடுவாரா?
ம்.
நடக்குதோ நடக்கலையோ ஒரு நம்பிக்கை. எல்லாரும் எங்களை கைவிட்டான், ஏதோ ஒரு ஆள் எங்களை பார்க்க வந்தான் அப்படின்னு அத்தனை ஆயிரம் மக்கள் வந்தான்ல, தடையை தாண்டி வந்தானுல்ல,
ம்.
அந்த போராட்டத்தை தாண்டி இங்கே வந்தாங்கல்ல. அப்படி இருக்கிற போது அதே மாதிரி வேங்கைவயலுக்கு போனால் அதன் மீது ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும். இதில் யாரெல்லாம் தவறு இழைத்திருக்கிறார்களோ அவர்கள் வெக்கி தலைகுனி வேண்டிய சூழல் ஏற்படும். அதற்காக விஜய் அவர்கள் உடனடியாக அங்கே போகிறது சிறப்பான விஷயம்னு நான் பார்க்குறேன்.
இப்போ இன்னொரு பக்கம் நீதிமன்றத்துலேயும் நாளைக்கு இது குறித்து வழக்கு வருது. vengaivayal குறித்து என்ன இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு மனு பண்ணுறாங்க.
இப்போ இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படணும் அப்படிங்கிற குரல்கள் வருவதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இது ஒன்றும் நான் தான் சொல்றேன், இது ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாத வழக்கு இல்லை. அக்யூஸ்டு யாருன்னு தெரியும், அரசாங்கத்தை சொல்ல சொல்லுங்க, அவ்வளோதான். இது அவ்வளோ
சிபிஐக்கு மாற்றப்பட்டா அது மாற்று குரலாக பார்க்குறது.
ஒன்றுமே இல்லை சார். சிபிஐ டெல்லியிலலாம் வந்து ஒன்று இங்கே ஒன்றும் காட்ட வேணாம் சார். எங்கள் ஏட்டையா ஒரு எஸ்ஐ போதும் சார் அதுக்கு.
இல்லை, அந்த அளவுக்கு இதுக்கு இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த இவ்வளோ தூரம் அது வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் ஒருவர் கூட சந்தேகத்தின் அடிப்படையில் கூட யாரையும் கைது செய்யப்படலை அப்படின்னு வரக்கூடிய செய்திகள் உண்மையா?
சார்? அதை விட கேவலம், யார் வந்து அந்த பீத்தண்ணியை குடிச்சிட்டு பாதிப்புக்கு உள்ளானார்களோ அவர்கள் வீட்டிலிருந்து ஆட்களை அந்த வழக்கை ஒப்புக்கொள்ள வற்புறுத்தினார்கள், நிர்பந்தித்தார்கள், கட்டாயப்படுத்தினார்கள், மிரட்டினார்கள், கெஞ்சினார்கள், காசு தரேன்னு சொன்னாங்க.
ம்.
வேற என்ன வார்த்தை நான் சொல்லணும்? இதை விட கேவலம் வேற எங்கன்னா இருக்குமா?
ம்.
இது அந்த மக்களே சொன்ன ஸ்டேட்மெண்ட்.
ம். ம்.
திருமாவளவன் எல்லாம் அங்கே கூப்பிட்டு வந்து அண்ணன் பார்த்துப்பாரு, அண்ணனை நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லுவார்னு சொல்லிட்டு அந்த ஜனங்களை வேண்டி கிண்டி வச்சு கூட்டாந்துட்டு அவர் ஆஃபீஸில் வச்சு ப்ரெஸ் மீட் கொடுக்க சொல்கிறார். நாங்கள் வந்து இன்றைக்கி அண்ணனை பார்த்தோம், அண்ணன் வந்து அண்ணன் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, அண்ணன் அரசாங்கத்தோடு இருக்கிறார், அவர் தொடர்ந்து இதில் வந்து குற்றவாளிகள் கைது செய்வதை அவர் வந்து அழுத்தம் கொடுப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்ல வச்சு ஜனங்களை ப்ரெஸ் மீட் வைக்க வராங்க.
ம்.
ஜனங்க நான் சொல்றது இயல்பா, ஆனால் என்னங்க அதுங்க குற்றவாளியை பிடிக்கிறாங்களோ இல்லையோ எங்களையே ஒத்துக்க சொல்லி போலீஸ் வந்து டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொன்னதை பார்த்தீங்களா இல்லையா?
ம்.
அந்த கொடுமை இதில் நடக்குது சார். அதுதான் சார் பிரச்சனை சார். எங்களுக்கு குற்றவாளியோட கரும, நீ ஓட்டுக்காக நீ விட்டு போயா, நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க.
ம்.
என்னையே போய் நீ வந்து என்னையே ஒத்துக்க சொல்கிற.
ம்.
இன்னொன்று இடையில ஒரு பொருளை கிளப்பிட்டாரு தெரியுமா, நிவாரணத்திற்காக இவர்களாக கலந்துக்கிறானுவா. ஒரு அக்கா சொல்லிச்சு, சிக் சீக்கிரம் போய் மூஞ்சில் கடாசுறான் அந்த நிவாரணப் பொருட்களை எடுத்துன்னு போங்கடா, குற்றவாளியை கண்டுபிடிக்கிறான் முதல்ல அப்படின்னு சொன்னாங்க தெரியுமா.
ம்.
அப்போது சார் இது ஒரு ஒரு விக்டிம் இருக்காங்க சார், அவனை நீ சேவ் பண்ணல, இல்லை அவனுக்கான நீதியை கொடுக்கலாம் கூட பரவாயில்ல சார், அவனையே அக்யூஸ் ஆக்குறிய, அப்போ நீ எவ்வளோ பெரிய அக்யூஸ்டு நீ?
ம். ம்.
சட்டத்துறை அமைச்சர் அங்கே போகிறார் சார். அந்த சம்பவம்லாம் நடந்த பிறகு ஒரு வாரத்தில் என்ன பொங்கல், இது சக்கரை பொங்கல் கேள்விப்பட்டிருக்கோம், இதை சமத்துவ பொங்கலாம் வச்சுட்டு பத்திரிகையாளர் கேட்குறாங்க, சார் இந்த ஊரில் இந்த மாதிரிலாம்.
ம். ம்.
ஐயோ இந்த ஊரில் சாதி டிஸ்கிரிமினேஷன்லாம் இல்லைங்க, சாதியை பாகுபாடெல்லாம் இல்லைங்க. 3 எஃப்ஐஆர் போடப்பட்ட மண்ணில் 3 எஃப்ஐஆர் போடப்பட்ட, அது எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டி போடப்பட்ட ஊரில் உட்காந்துங்கன்னு சட்டத்துறை அமைச்சர் பேசுகிறாரு.
ம்.
இதுக்கு என்ன சொல்கிறீங்க? இதை விட கேவலம் வேற எங்கன்னா இருக்குமா சார்?
ம்.
வேறு யாரா கூட பேசலாம் சார். அட என்னவோ போனேன், ஜாதிக்காரன் 4 பேர் இருந்தான், இந்த ஊரில் போய் சாதி இருக்குன்னு சொன்னால் அப்புறம் என்னங்க, என்ன மாப்பிள்ள, என்ன மாமா, நீ ஏன் நம்ம ஊரை பற்றி அசிங்கமாக பேசிட்ட அப்படின்னு சொல்லுவாங்கிறதுக்காக நான் சொன்னேங்க. நான் கூட போகிறேன். ஒரு சட்டத்துறை அமைச்சர் ஒரு சட்டத்துக்கு எதிராக அந்த மாதிரி பேசலாமா? இப்படி பேசின பிறகு அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர் அந்த கேஸை எப்படி ப்ரொசீட் பண்ணுவார், எப்படி சார்ஜ் ஷீட் போட்டு எப்படி அக்யூஸ்டை வந்து செக்யூர் பண்ணுவார்?
ம்.
ஐயோ அமைச்சரே இந்த ஊரில் வந்து சட்ட அமைச்சரே வந்து இங்கே வந்து ஒன்றும் சாதி சண்டைலாம் இல்லைங்கிறாரு, இவர் சாதி டிஸ்கிரிமினேஷன் பார்த்தா நான் ஒருத்தர் அலிகேஷன் பண்ண முடியுமாயா அப்படின்னு அவர் நினைக்க மாட்டார்.
ம். ம். ம்.
அப்பேற்பட்ட நிர்வாக திறமையின்மைன்னு சொல்கிறதா என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல.
ம். இப்போ இன்னொரு பக்கம் மாட்டு கோமியம் சம்மந்தமான ஒரு சர்ச்சை போயிட்டுருக்கு.
ம்
ஒரு ஐஐடியினுடைய அவர் பேராசிரியர் பேசுகிறாரு.
ம் சரி சரி.
கோமியம் குடிப்பது வந்து ஒரு உடல் நோய்களை தீர்க்கும் அப்படின்னு சொல்லி பேசுகிறார், சர்ச்சை ஆகுது.
ம்
ஒரு இன்னொரு பக்கம் நீங்கள் பெரியாரிஸ்டுகளா அல்லது மாற்று கருத்து பேசக்கூடியவங்க இதில் போய் என்னத்தை இருக்குது, அது வந்து அவங்க சொல்ல இது பொதுவாகப்படுத்துறது தப்பு அப்படின்றாங்க.
ம் ம்
தமிழிசை சவுந்தரராஜன் ரியாக்ட் பண்ணுறாங்க. இது எப்படி பார்க்கறது இந்த விஷயத்த?
பெரிய எல்லாரும் வந்து மாட்டுக்கோமியம் குடிங்கன்னு சொன்னாங்களா? அது எது சொன்னீங்களா? ஐஐடியில் காமக்கோடியா?
ம்.
அவர் வந்து எல்லாரும் குடிங்க, எல்லோரும் ரொம்ப வீக்காக இருக்கிறீங்க. எக்ஸாக்ட்லி இன்னொரு உதாரணம் சொல்லப்போனால் வந்து 2024 வந்து தமிழகத்தில் இருக்கிற புள்ள பத்துக்கிற வளர்ச்சி விகிதம் 11% குறைஞ்சிருக்கு தெரியுமா?
ம்.
மிச்சம் முன்னாடிலாம் 100 பேர் புள்ள பத்துனாங்கன்னா இப்போ 89 பேர் தான் புள்ள பத்துக்கிறான். அது பார்த்தீங்களா?
ம்.
அதனால் இந்த விகிதாச்சாரம் வந்து வெளியில் வந்திருக்குது, இந்த சென்சஸ்ஸு, இந்த புள்ளி விவரம்.
ம்.
அதால் எல்லோரும் மாட்டு கோமியம் குடிச்சிட்டு புள்ள பத்துங்கன்னு சொன்னாரா?
ம்.
ஒரு கண்டென்ட்டு இருங்க, இது சொல்கிறேன் சார், இருங்க சார், சரி இருக்கட்டும் சார்.
இல்லை, அதில் வந்து நிவாரணம் இருக்குது, அதில் ஒரு மருத்துவ நிவாரணம் இருக்குன்னு சொல்கிறது அது நிரூபிக்கப்பட்டது இல்லைங்கிறத உங்களுடைய பார்வை.
எல்லாமே டாக்டரேட் தானே, நீங்கள் எது சொன்னாலும் நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க.
ம்.
முதல்ல வந்து முட்டி முட்டி நின்றுங்க. அதுவும் ஐஐடி இல்லை, முதல்ல வந்து நிற்பீங்க.
ம்.
ஏன்னா அது மத்திய அரசு நிறுவனம் ஒன்று. இப்போ அதில் மாதிரி அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் உள்ளே இருக்குன்னாரு. நீங்கள் திருத்தணி தணிகாச்சலம்னு ஒரு சித்த மருத்துவர் இருக்கார் தெரியுமா?
ம்.
அவர் தூக்கி குண்டாஸ்லாம் போட்டாங்க. எதுக்கு போட்டாங்க?
கொரோனாவுக்கு மருந்து இருக்கு அப்படின்னு சொன்னதுனால.
ம் ம் இதே கவர்மெண்ட்டு வீரபாகுன்னு இன்னொரு சித்த மருத்துவர்கிட்ட பேஷண்ட் அனுப்பிச்சி விட்டாங்க பார்த்தீங்களா?
ம். ம்.
அவர் என்ன பண்ணார்? உடனே இன்ஜெக்ஷன் எடுத்து ஊசியாக போட்டார்.
அரசு அனுப்புனாங்களா? கவர்மெண்ட் அனுப்புனாங்களா?
ஆமாம், அங்கீகரிக்கப்பட்ட அதை ரெக்கக்னைஸ் பண்ணாங்க.
ஆ.
ம் சரி, அப்படி ரெக்கக்னைஸே பண்ணலன்னு கூட வச்சுங்க, நீங்கள் அப்படி கூட சொல்லுவீங்க.
ம்.
கொரோனாவுக்கே சித்த மருத்துவத்தில் மருந்து இல்லையே, எப்படியா வீரபாகு வந்து இந்த மருத்துவம்னு சொல்லிட்டு ஏமாத்துறான்னு பிடிச்சி உள்ள போட்டிருக்கணும். அப்போ இவரை போட்டீங்க உள்ள,
நேற்று கூட அவரும் பேசியிருக்கிறார் அதே வீரபாகு.
அவர் பேசியிருக்காருல, அதை கேளுங்க.
ம்.
இப்போ இது நீங்களோ நானும் டாக்டர் இல்லை, ஒரு டாக்டர் சித்த வைத்தியர் ஒன்று சொல்கிறாருல, அதை கேட்டுங்க. என் அறிவுக்கு நான் கேள்விப்பட்ட விஷயம், இப்போ இந்த கை காலெல்லாம் புண்ணு ஆறாத ரணம் இருக்குன்னு வச்சுங்க, காலையில் அந்த முதல் சிறுநீரை அதில் கழிக்க சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? நேரடியாக ஒன்றுக்கு அந்த புண்ணில் அடிக்க சொல்லுவாங்க, அந்த கை காலில் எங்கன்னா அடிபட்டுருந்தா ஒன்று.
இல்லை சொல்லுவாங்க, அது மருத்துவ ரீதியாக அதுக்கான இதான், அதுக்கான தீர்வு தரக்கூடியதாங்கிறது இருக்குல்ல.
சார் முன்னோர்கள் ஒன்று சொல்கிறான்னா அதில் மருத்துவ குணம் இல்லாமல் இருந்திருக்குன்றீங்க.
இல்லைன்னா சாதாரணமாக ஒருத்தவங்க சொல்லலாம்.
ஆ ம்
ஒரு ஐஐடியில் இருக்கிறவர், இது குறித்து படித்தவர், இதை சொல்லும்போது ஜென்ரலைஸ் ஆக்கப்படுறது இருக்குல்ல, அதை பார்த்து பல பேர் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
சரி,
அது உண்மையாகவே மருத்துவ குணம் உடையதா அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
அதுக்கு தான் திருத்தணிகாலம் சொல்லியிருக்காரு, போய் பாருங்கன்றேன். அப்புறம் நீங்கள் அதையும் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னா நான் டாக்டரா?
அது சார் நீங்கள் இப்போ நான் நம்ம பழக்க வழக்கத்தில் வர விஷயங்களை நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பசங்க
நம்ம சொல்லலைன்னா ஒரு ஐஐடியில் இருக்கிறவர் அது சொன்னால் வெறும் சாதாரண நபராக தான் பார்க்கப்படுமா?
அதுக்கு தான் சார் ஒரு டாக்டர் சொல்லியிருக்காரு. இப்போ நீங்கள் இந்த பதஞ்சலி இருக்குதுல்ல, அதில் மாட்டு கோமியம் ஒரு பாட்டிலில் விற்கும் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
எவனுமே வாங்கி குடிக்காம தான் அதை விற்கிறானே சார். இவங்க மாட்டு கோமியம்னா அப்படியே பிடிச்சி அரை லிட்டரு ஒரு லிட்டரு குடிக்கிறது இல்லை சார். இந்த சும்மா அது ஒரு 2 செட்டு ஊற்றி ஒரு சாங்கியத்துக்கு ஊற்றி அதை வந்து இந்த பானகம் அது இதுன்னு கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் இன்னொன்று கேள்விப்பட்டீங்களா? இந்த பசங்க பள்ளிக்கூடத்தில் தூங்கி தூங்கி விழுந்தாங்கன்னு வச்சுங்க, அந்த பசங்களை வீட்டு வாசப்படியில் உட்கார வச்சுட்டு மாட்டு கோமியம், பசுமாட்டு கோமியம், அதுவும் எருமை மாடு இல்லை, பசுமாட்டு கோமியத்தை பிடிச்சி மூஞ்சில் பள்ளீர் பள்ளீர் 3 தடவை அடிப்பாங்க. அடிச்சிருக்காங்களா? என் சொந்த அனுபவத்தில் எங்கள் அம்மா எனக்கு அடிச்சிருக்காங்க. அதால நான் சொல்கிறேன். மூதேவி பிடிச்சினுக்குது, தூங்கி தூங்கி வடிகிறானுங்க குழந்தை அப்படின்னு அடிப்பாங்க. அதெல்லாம் ஒரு நம்பிக்கை. அதெல்லாம் ஒரு சயின்ஸ் இருக்கத்தானே செய்யும். இப்போ ஒரு
நம்பிக்கைன்னு சொல்றது வேற என்ன, சயின்ஸ்ன்னு சொல்றது வேற.
சயின்ஸ் சார், சயின்ஸ் தான் சார் அது. அந்த காலத்துல அது நம்பிக்கையாக உணரப்பட்டது.
நம்பிக்கையாக இருக்குது. சயின்ஸ் சொன்னா நீங்க நம்ம அதுக்கான சான்றுகள், அதுக்கான ஆய்வுகளை நம்ம சொல்லணும்.
சரி, இப்போ நாட்டில் எல்லா பிரச்சனையும் விட்டு கோமியம் தான் உங்களுக்கு பிரச்சனை. சரி, எப்படி பதஞ்சலி எப்படி கோமியம் விற்கிறாங்க? அதை டைல்யூட் பண்ணி அதை வாங்கி குடிக்க தானே, அது சேல்ஸ் ஆக தானே அதை விற்கிறான். சார், நம்பிக்கை இருக்கவன் குடிச்சிட்டு போக போகிறான். இப்போ நான் ஒன்று சொல்கிறதுக்காக நீங்கள் எல்லாத்தையும் ஏற்றுப்பீங்களா?
இப்போ காங்கிரசினுடைய தமிழக கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லும்போது வடமாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த மாட்டு அரசியலை தமிழ்நாட்டுக்குள்ளே புகுத்த வேண்டாம் அப்படின்றதும் சொல்லியிருக்கிறாரு. இப்போ தமிழ்நாட்டிலையும் அந்த மாட்டு அரசியல் இங்கே விதைக்கப்படுதா?
சார், தமிழ்நாட்டில் மாட்டு அரசியல் இல்லையா? இப்போ மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம், என்னத்துக்கு இது?
மாட்டு பொங்கல் அப்படிங்கிறது மாடு அரசியலுங்கிறது ஒரு வேறுபாடு இருக்குல்ல.
அது வந்து கேட்டுதா என்னை வந்து சீர் பண்ணி எனக்கு வந்து பொங்கல் வச்சு கரும்பு வச்சு கூட அதை கூட இதை கூட மாடு கேட்டுதா? மாடு நம்மோடு வாழ்கிற ஒரு ஜீவன். நீங்கள் சாதாரணமாக அது வட இந்தியாவில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சும்மா ஒரு மாடை பிடிச்சி நல்லா தொட்டு கும்பிட்டு போகிறவங்களாம் இருக்கிறான். இப்போவும் நம்ம ஊரில் நாம் அதை எப்போ செய்வோம்? வீட்டுக்கு கிரக பிரசவம் வைக்க, புதுமனை புகுவிழா வைக்கிறோன்னு வச்சுங்க. அப்போ மாட்டை தொட்டு கும்பிடாத மனுஷன் எவனாக்கிறானா இங்கே? சொல்கிறவன் எல்லாருமே அதை செய்வான். அதாங்க முக்கியம். அப்போ இது ஒரு பாரம்பரியமாக வருது சார். இப்போ ஐஐடியில் இருக்கிற ஒரு சொல்லிட்டா இருந்துக்கா எல்லாரும் வாங்கி மோண்டு குடிங்க அப்படி யாராவது சொல்கிறாங்க. அது வந்து சயின்டிஃபிக்கலாக சில விஷயங்கள் இருக்கலாம், கிருமி நாசியாக பயன்படுத்தப்படலாம். இப்போ இயற்கை உரம் தயாரிக்கிறாங்கல்ல, பூச்சிக்கொல்லி மருந்து தயாரிக்கிறாங்கல்ல. இப்போ கிராமத்திலேயே பூச்சிக்கொல்லி தயாரிக்கிறான். அதில் மாட்டு சாணமும் மாட்டு சிறுநீர் தானே பிரதானம், அது தெரியுமா? அப்போ ஏதோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது தானே செய்யுது. ஒரு கெமிக்கல் இப்படி சொல்லுவோம், இப்படி சொன்னால் தான் புரியும் உங்களுக்கு. பூச்சிக்கொல்லியில் கெமிக்கல் இருக்குது, அதை போட்டால் பூச்சி போகுது. அதே இந்த கலவையை பூசினா போட்டாலும் போகுதுல்ல. அப்போ இதில் ஒரு கெமிக்கல் இருக்குது தானே செய்யுது சார். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்குதுன்னுவாங்க. இப்போ இந்த அண்டம் என்னென்ன கெமிக்கல்லாம் இருக்குதோ அதுதான் இந்த உடம்புலையும் இருக்குது. அப்படி இருக்கிற போது எல்லாத்துலேயும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும் சார். நீங்கள் எல்லாத்தையுமே இது வந்து நேரடியாக இது வந்து அந்த அரசியல் இந்த அரசியல் அப்படி பார்த்துறாதீங்க.
அவர் இயல்பாக இருக்கிறது சொன்னால் இன்றைக்கி பல பேர் சொல்லுவாங்க, ஆமாம் நான் கூட கோமியம் குடிச்சிருக்கிறேன், வாங்கி தலையில் தடவின்னு எல்லாம் சொல்கிறாங்களா. அது வந்து சில விஷயங்கள் இருக்கத்தானே. அப்போ முன்னோரெல்லாம் முட்டாள், புதுசாக நீங்கள் வந்து எல்லாம் கண்டுபிடிக்கணும், சரி கண்டுபிடிச்சு தான் சொல்லுங்கள்.
ம். ம்.
அதால் இது வந்து இவர்களுக்கு ஒன்றா அரசியலுக்காக பயன்படுத்தப்படலாம். இப்போ சாணம்லாம் வீட்டில் தெளிக்கிறாங்க, என்னத்துக்கு தெளிக்கிறாங்க? சாணம் ஒரு கிருமி நாசினியா இல்லையா?
ம்.
அதையாவது ஒத்துக்கிறீங்களா?
ம்.
அந்த சாணம் பவுட்ரு பண்ணி அந்த பக்கம்லாம் விற்கிறாங்க, அது தெரியுமா? வீட்டு வாசலில் மொழுகுறாங்க, அது தெரியுமா?
ம்.
ஏன்னா பைத்தியக்காரனா?
பண்பாட்டு வாழ்வியல் சொன்னீங்க, அதுக்கு அறிவியல் இருக்குதான்னு எனக்கு தெரியலை. நீங்கள் சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அறிவியலை நோக்கி போனால் தானே சார் இருக்கும்.
ஆ.
அறிவியல் நோக்கி போகணும் இல்லை சார். இப்போ கிரகாணம் பிடிக்கிறப்ப சாப்பிடக்கூடாதுன்றான்.
ம்.
இப்போ எங்கள் மூதாதையர்லாம் நம்ம சொல்லிக்கினே வந்தோம். அதில் ஒரு சயின்ஸ் இருக்கா இல்லையா?
ம். தெரியல.
தெரியலையா?
ம்.
தெரியலன்னா அப்போ நான் என்ன சொல்கிறது? உங்களுக்கெல்லாம் வந்து ஈவேரா ராமசாமி தான் வந்து சொன்னால் தான் வந்து உங்களுக்கு வந்து தெரியும்னா நம்ம என்ன சொல்கிறது? ம்.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.